ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் கேட்டதை விரும்பியதை அனைத்தையும் விரும்பியபடியே நடத்தி வைக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடை பத்தி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த நேரமானது எப்பொழுது வருகிறது என்பதை பற்றியும் அந்த நேரத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சாதாரணமாகவே மாதந்தோறும் ஒரு முறையோ அல்லது ரெண்டு முறையோ இந்த அபிஜித் நேரமானது வரும். அந்த வகையில இந்த தை மாதத்தினுடைய அபிஜித் நட்சத்திர நேரமானது இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தை அமாவாசை அன்று வந்திருக்கிறது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம இறைவனிடம் என்ன பிரார்த்தனை வைத்தாலுமே அது அப்படியே கூடிய விரைவில் நடக்கும். இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை மனிதர்களிடம் கொடுத்தால் அவர்கள் தவறான முறையில பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதற்காகவே கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளித்து வைத்ததாக நாம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்தோம். உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட இந்த இருபது நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் என்று சொல்லுகின்றனர். அபிஜித் முகூர்த்தம் என்பது வேறு, அபிஜித் நட்சத்திரம் என்பது வேறு. அபிஜித் முகூர்த்தம் என்பது தினம்தோறும் மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து மணி வரையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்லுவாங்க. தினம்தோறும் இந்த நேரத்துல நம் வேண்டுதல்களை பிரபஞ்சத்திடம் சொன்னாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் இதைவிட சக்தி வாய்ந்ததுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய தை அமாவாசை அன்று இந்த குறிப்பிட்ட இருபது நிமிடத்துல வந்திருக்கு. இந்த நேரத்துல எப்படி வேண்டுதல்களை இறைவனிடம் வைக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கின்றது. இந்த நேரத்துல பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க பிரபஞ்சத்திடம் சொல்லணும். முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்துல என்ன பிரார்த்தனை செய்றீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவடையக்கூடிய நேரம் வரைக்குமே அடுத்து வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திலும் ஒரே பிரார்த்தனையாக நாம வச்சுக்கணும். மாற்றி மாற்றி நாம பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது அதற்கான பலனானது நமக்கு கூடிய விரைவில் கிடைக்காது என்று சொல்லப்படுது. ஒரு விஷயத்திற்காக மட்டும் விடாமல் நாம் இந்த நேரத்தை பயன்படுத்துவது மேலும் நல்லது. பூஜை அறையில ஏற்றி வைத்திருக்கக்கூடிய விளக்கிற்கு முன்பாக உங்க வேண்டுதல்களை நீங்க வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நோய் நொடி தீர வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், கடன் தீர வேண்டும், இப்படி என்ன மாதிரியான வேண்டுதல்களை வைத்தாலும் சரிதான். நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வதும் நல்லது.
நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றால் அனுமன் மந்திரம் சொல்லுங்க. கடன் சுமை குறைய வேண்டும் என்றால் மகாலட்சுமியினுடைய மந்திரம் சொல்லுங்க. பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் குபேரருடைய மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சாடனங்களை செய்து இந்த பிரார்த்தனைகளை இறைவனிடம் நீங்க வைக்கலாம். அல்லது உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் சொல்லி நீங்க இந்த வழிபாடுகளை செய்யலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. இந்த இருபது நிமிடங்களும் உங்களுடைய மனசானது ஒரு நிலைப்பட வேண்டும். இந்த இருபது நிமிடத்துல இந்த பிரபஞ்சத்தோடு நம்பிக்கையோடு உங்கள் பிரார்த்தனைகளை நீங்க சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்படியாக ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய இந்த அபிஜித் நேரமானது புதன்கிழமையில வந்திருப்பதனால நமக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்காகவும் இழந்ததை மீட்டெடுக்குவதற்காகவும் இந்த வழிபாடுகளை நாம புதன்கிழமை அன்று செய்யலாம். நம்மை படைத்த இறைவனுக்கே சில புராணங்களில் அபிஜித் நேரத்துல வெற்றி தந்ததாக வரலாறு சொல்லுகின்றது. ரிஷிகளும் முனிகளும் மட்டுமின்றி தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கண்டுள்ளனர். ஆகையினால சிறிய சந்தேகம் கூட இல்லாம நம்பிக்கையோட இதை நீங்க செய்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்க வேண்டுதல்களை நிறைவேற்றியும் கொள்ளுங்க. அமாவாசை திதியோடு சேர்ந்து வந்திருப்பதனால இந்த நேரத்துல நம்ம குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லலாம், முன்னோர்களுக்கும் நன்றி சொல்லலாம். அதன் மூலமாக நமக்கு நிறைய நல்ல பலன்கள் உடனே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அமையும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அபிஜித் நட்சத்திர நேரத்தினுடைய பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு. நேரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.